Hello friends, welcome to Thottamum Thoppum. இன்றைக்கி வீடியோ எதை பற்றி இருக்க போகுது அப்படின்னா, நம்ம தோப்பில் இருக்க தென்னை மரத்தோட ரகங்களும் அதோட காய்களோட வெயிட்டையும் பார்க்கலாம் வாங்க. பச்சைக்காய் வெயிட்டுங்க. ஒவ்வொரு ரகத்திலிருந்தும் ஒவ்வொரு காய் எடுத்து உங்களுக்கு வெயிட் போட்டு காமிக்கிறேன் வாங்க. நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்குற எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம சின்ன மரத்தில் வந்து ஆலியார் கன்றும் அரசம்பட்டி கன்றும் இருக்குது. இப்போ நாம் நிற்கிறது வந்து ஆலியார் ரகத்தில். ஆலியார் ரகம் பார்த்தீங்கன்னாவே தெரியும் மேலே எவ்வளோ காய் தெரியுதுன்னு பாருங்கள். ஒரு கொலைக்கு அதிகபட்சம் 10 to 13 காய் தாங்க இருக்குது. எங்கள் மண்ணுக்கு காய்கள் அதிகம் இல்லை, ஆனால் காய் வந்து பெருவெட்டி இருக்குங்க. இப்போ தான் காய் போட்டுட்டு போனாங்க, அதனால எந்த மரத்துலேயும் கீழே உழுகலை. ஒரே மரத்தில் மட்டும் 3 காயோ 4 காயோ உளுந்துருந்தது. மேலே ஏறி போடுறதுக்கு ஆள் இல்லைங்க. அதனால வந்து கீழே உளுந்த காயை வச்சு உங்களுக்கு நான் வெயிட் காமிக்கிறேன் பாருங்களேன். இந்த மரத்தில் மட்டும் ஒரு 4 காய் உளுந்துருக்குங்க. அதில் ஒரு காய் எடுத்துக்கலாம், எடுத்து வெயிட் பார்க்கலாம் பாருங்களேன். மட்டை எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம பச்சைக்காய் விலைக்கு கொடுக்கணும் அப்படின்னா வந்து குடுமி இல்லாமல் தான் வந்து நம்மக்கிட்ட எடுப்பாங்க. காய் சுத்தமாக குடுமியுமே இல்லாமல் நம்ம மட்டை எடுத்து தான் கொடுக்கணும். உரிமட்டை வந்து தனியாக ஒரு ரேட்டுக்கு எடுத்துக்கிறாங்கங்க. நாம் குடுமி இல்லாமல் எடுத்துருக்கணும். நான் அப்போ யோசிக்கலை, குடுமியோடு எடுத்துட்டேன். உங்களுக்கு குடுமியோடவே எல்லா காயும் வெயிட் இருக்கும், நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த உரிமட்டையுமே ஒரு ரேட்டுக்கு எடுத்துக்கிறாங்கங்க. ஒரு லோடு எவ்வளோன்னு எனக்கு தெரியல. நாம் வந்து காய் வந்து பச்சையாக கொடுத்தோம்னா நம்மளுக்கு லாபம் தாங்க. ஆளுகை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பச்சை காயாக கொடுத்துக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரிக்கு காய் காசு. இந்த குத்தகை கிடச்சாலும் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக அமௌண்ட் வந்து நம்ம பணம் போகிற மாதிரிக்கு தான் இருக்கும். காய் நீங்கள் போட்டு விலைக்கு கொடுத்தீங்க அப்படின்னா வந்து ஓரளவுக்கு லாபம் இருக்கலாம். இந்த வெயிட் கணக்கில் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்ல லாபங்க. நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும். நான் ஒரு 4-5 வெரைட்டி இதில் வந்து நான் உங்களுக்கு வெயிட் போட்டு காமிக்கிறேன். ஒவ்வொரு காய்க்கும் எவ்வளோ வெயிட்டு வந்து டிஃப்ரென்ஸ் வருதுன்னு பாருங்கள். நம்மளுக்கு வந்து மேன் பவர் இருக்குது அப்படின்னா நாம் இந்த ஆப்ஷனுக்கு போகலாங்க. பாருங்களேன், இந்த காய் வந்து நல்லா ரவுண்ட் ஷேப்புங்க. இந்த காய் இவ்வளோ வெயிட் வரும் அப்படின்னு நான் உங்களுக்கு போட்டு பார்த்ததுக்கப்புறம் தாங்க எனக்கே தெரியும். நான் வந்து ஒரு 550 கிராம் 600 கிராம் அதிகபட்சம் வரும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பாருங்களேன், நாம தான் இன்னும் ஏமாந்துக்கிட்டே இருக்கோம்னு நினைக்கிறேங்க இதையெல்லாம் பார்த்ததுக்கப்புறம். இதுல காய் கம்மியாக இருந்தாலும் இது வெயிட் வந்து அதிகம் வர்றதுனால நம்மளுக்கு வந்து எல்லா மரத்தோட ஈக்குவலுக்கு வந்துரு பாருங்களேன். 850 கிராம் வருதுங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க ஒரு காய் 850 கிராமா. 2 காய் போட்டோம்னா 1.5 கிலோங்க. 870 கிராம் வருது பாருங்க.
பச்சைக்காய் சட்னிக்கு ஆகிற விதம் தான். இந்த காய் டைப்பில் தான் வந்து பச்சைக்காய் போட்டு உரிச்சு கொடுக்குற அப்படின்னு தான் கொடுக்கணுங்க. 870 கிராம் வருது ஆலியார் கன்று எங்கள் மண்ணுக்கு. காய் வந்து கொலைக்கு அதிகபட்சமே வந்து 15 காய் தாங்க இருக்குது. மரம் வந்து முதிர்ச்சி அடைய அடைய வந்து காய்கள் அதிகமாகுமா என்னன்னு தெரியல. உங்களுக்கு அடுத்தடுத்த அப்டேட்டில் அப்படி அதிகம் ஆகுச்சு அப்படின்னா உங்களுக்கு நான் சொல்கிறேங்க. இப்போ தான் மரங்களுமே நாங்கள் மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். சிறை எடுக்கிறதாகட்டும் இதெல்லாம் வந்து இப்போ தான் ரெகுலர் ப்ராசஸில் இருக்குது. ஸோ மரங்கள் நீ அடுத்தடுத்து எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு அடுத்தடுத்த அப்டேட்டில் கொடுக்குறேங்க. இது வந்து நாம் அரசம்பட்டி ரகத்துக்குள்ளே நின்றுட்டுருக்கோம். அரசம்பட்டி ரகத்தில் காயே உழுகலைங்க. அந்த லாஸ்ட்டில் ஒரு மரத்தில் உளுந்துருந்தது, கண்டுபிடிச்சிட்டோம். 3 காய் தான் விழுந்திருந்தது. அரசம்பட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆலியார் ரகத்தை விட காய் சிறுவட்டு தாங்க. ஆனால் கொலைக்கு வந்து குறைஞ்சது 20 காய், அதிகபட்சம் 25 காய் வரைக்கும் இருக்குது எங்கள் மண்ணுக்கு. ஒவ்வொரு மண்ணுக்கும் வந்து மாறுங்க. ஜல்லிக்காடு அதுக்கெல்லாம் வந்து பருப்பு அவுட்டன் அதிகம் வரும் அப்படிம்பாங்க. மீதி இருக்கிற ஒவ்வொரு மண்ணை பொறுத்துமே வந்து நம்ம பராமரிக்கிற பராமரிப்புலையும் வந்து கொலைகளும் காய்களும் அதிகம் இருக்குங்க. எங்கள் மண்ணை பொறுத்த வரைக்கும் அரசம்பட்டிக்கு வந்து 20 காய் உறுதியாக இருக்குங்க ஒவ்வொரு கொலையிலையுமே. நான் எண்ணி பார்த்தேன், 2-3 மரத்தில் எண்ணி பார்த்தேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஆலியாறில் இவ்வளவு காய் இல்லை. சரி, நாம் இதில் ஒரு காய் எடுத்து உரித்து எவ்வளோ வெயிட் வருதுன்னு பார்த்துடலாங்க. இதுவும் உளுந்த காய் தான். பார்க்கலாம், உரிச்சு பார்க்கலாங்க எவ்வளோ வெயிட் வருதுன்னு. ஆலியார் வந்து நல்லா ரவுண்ட் ஷேப்பில் இருக்குது. இது கொஞ்சம் நீலிக்கூராக இருக்குங்க. அது வந்து மட்டை பார்த்தா காய் ரெண்டுமே பார்த்தா ஈக்குவல் சைஸ்க்கு தான் தெரிஞ்சுது. அது மட்டை கம்மியாகவும் காய் பெருசாகவும் இருந்தது. இது வந்து மட்டை அதிகமாகவும் காய் வந்து சிறுசாகவும் தெரியுதுங்க. மட்டை எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது நீலிக்கூறு தாங்க, அந்த அளவுக்கு ரவுண்ட் ஷேப் வரல. உங்களுக்கு மட்டை எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்க. இது மட்டை எடுக்கிறது வீட்டுக்கு மட்டை எடுக்கிறதுங்க. கடப்பாரில் எடுத்தால் குயிக்காக எடுத்துடலாம். கடப்பாரில் எடுக்க தெரியாது எங்களுக்கு, அதனால சரி இதையவே எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேங்க. மட்டை அந்த க்ளீனாக அந்த மஞ்சி ஃபுல்லுமே எடுத்துடலாமுங்க. நம்மக்கிட்ட வாங்குறவங்க காயை சுத்தமாகவே க்ளீன் பண்ணி தான் எடுப்பாங்க. ஒரு மஞ்சியும் கூட இல்லாத அந்த கடப்பாறையில் எடுத்தோம்னாவே ஒரு மஞ்சியும் இல்லாமல் வந்துருங்க. குடுமையும் பிஞ்சுக்கிட்டு வந்துடும். நாம் இதில் எடுத்தங்காட்டி குடுமை அப்படியே இருக்குங்க. இந்த காய் வந்து வெயிட் கம்மியாக தான் வருதுங்க. நான் இவ்வளவு கம்மியாக வரும்னு எதிர்பார்க்கல. குறைஞ்சது வந்து 500 கிராமாவது வரும் அப்படின்னு நினச்சேன். அவ்வளோ வரலைங்க. இது ஒரு ஏமாற்றம் தான். நீ இந்த காய் தான் அப்படியா அப்படின்னா தெரிலைங்க. அடுத்த டைம் காய் போடும்போது ஒரு 2-3 மரத்தில் வந்து செக் பண்ணி பார்த்துடலாம். எல்லா காயுமே இப்படி ஒரே வெயிட் தான் வருதா, இல்லை இந்த மரத்தில் மட்டும்தான் காய் வெயிட் கம்மியான்னு தெரில. 470 தான் வருது பாருங்களேன்.
எல்லா மரத்துலேயும் இவ்வளோ கம்மியாக வந்தது அப்படின்னா நம்மளுக்கு தாங்க லாஸு. இது என்ன மரம் அப்படின்னா இது வந்து 55 வயசுக்கு மேலே ஆன மரங்க. இது எங்கள் தோட்டத்துக்குள்ளேயே இருந்த காயை வந்து அப்போ தாத்தம் வந்து முளைக்கி போட்டிருந்து எடுத்து வச்சாங்களாம். இது விலைக்கு வாங்கின ரகமெல்லாம் இல்லை. ஃபஸ்ட்டெல்லாம் அப்படித்தாங்க, நம்ம தோட்டத்துலேயே முளைச்சிருக்கிற கன்றுகளை எடுத்து வச்சுருவாங்க. இந்த மரத்தோட வயசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50க்கு மேலேங்க. இதில் ஒரு காய் எடுத்து வெயிட் போட சொல்லித்தான் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க. அதுக்காகத்தான் வந்தேன். சரி, எல்லாத்துலேயுமே ஒவ்வொன்றும் வெயிட் போட்டுடலாம் அப்படிங்கிறக்காக உங்களுக்கு எடுத்தேங்க. இது எபவ் 55ங்க. பாருங்கள் என்ன வெயிட் வருது அப்படின்னு. மரம் முதிர்ச்சி அடைஞ்சிட்டா வந்து காய் வெயிட் கம்மியாக வருமாமாங்க. இந்த மரத்தில் எவ்வளோ காய் வெயிட் வருது அப்படின்னு பார்க்கலாம். இன்னும் பெரிய தோப்பில் வந்து காய் போடலைங்க. அதனால எல்லா மரத்துக்கடியிலையும் காய் கிடக்கு. அதனால நம்மளுக்கு வந்து வெயிட் போடுறதுக்கும் ஈஸியாக போச்சுங்க. எந்த மரத்தில் வேணுமோ அந்த மரத்தில் எடுத்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேங்க. பாருங்கள், இந்த மரத்தில் நிறையா காய் உளுந்துருக்கு. இதுலையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கொலைக்கு 30 காய்க்கு மேலே தாங்க இருக்குது. கரெக்டாக எண்ண முடியல, ரொம்ப ஹைட்டில் இருக்குது. இதில் வந்து ஒரு குலை காய் உளுந்துருக்கலாமா என்னன்னு தெரில, பூரா உளுந்துருச்சான்னு தெரில. ஒரு குலை காய்க்கே எவ்வளோ காய் கிடக்குதுங்க மரத்தை சுற்றியும். குறைஞ்சது 30 காயாவது இருக்கும் போல் ஒரு கொலைக்கு. சரி, நாம் இதில் ஒன்று எடுத்து மட்டை எடுத்து எவ்வளோ வெயிட் வருது அப்படின்ட்டு பார்த்துடலாங்க. மரம் எல்லாமே ஹைட் போயிருச்சுங்க. இந்த மரங்களுமே வந்து நாங்கள் குத்தகை குட்டவங்க வந்து ஏறித்தான் போடுறாங்க. மரத்தை வந்து நீட்டாக மெயின்டைன் பண்ணிக்கிறாங்கங்க. அந்த ஒரு வகையில் வந்து பரவாயில்லைங்க குத்தகை கிடச்சது. பச்சைக்காயாகவே எடுத்து உங்களுக்கு வெயிட் போட்டு காமிச்சிட்றேங்க, பாருங்க. இது கையில் குத்தும்போது வந்து பார்த்து குத்தணுங்க, கைக்கு வந்துடும். அப்படி நம்ம தெரியாமல் குத்திட்டோம் அப்படின்னா நல்லாவே புண்ணு பண்ணி விட்டுருங்க. நம்ம பார்த்து நிதானமாக குத்தணும். அந்த ரொம்ப கூர்மையாக இருந்துச்சுங்க. இப்போ மட்டை எடுத்து மட்டை எடுத்து மழுங்கி போயிருச்சு. அந்த அளவுக்கு கூர்மை இல்லை. ஆனால் இருந்தாலுமே வந்து நாம் வந்து பார்த்து குத்தணுங்க. இந்த காயுமே வந்து நீலிக்கூறு தாங்க. அரசம்பட்டி விடவே இது நீலிக்கூறாக தெரியுது. இதுலேயுமே வந்து மட்டைகள் தான் அதிகமாக தெரியுது, காய் கம்மியாக தெரியுது. ஆனால் இது வந்து 55 வயசுக்கு மேலேங்கன்னா காய் வந்து சிறுசாயிக்குமாமாங்க. பாருங்களேன், காய் நல்லாவே நீலிக்கூறாக தெரியுதுங்க. நெத்துன்னு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குங்க இந்த காய். நான் சட்னிக்கு வந்து இந்த மரத்துகளில் தான் எடுத்துக்கிட்டு போவேன், பெரிய மரத்தில் தான். பார்க்கலாம் வெயிட் எவ்வளோ வருது அப்படின்னு. அரசம்பட்டியே நம்மளுக்கு 470 தான் வந்தது. இது எவ்வளோ வருதுன்னு தெரியல. இது நம்ம மரத்துக்காய்ங்க, முதல்ல இருந்தே நம்ம மரத்துக்காய் தான். 360 தான் வருதுங்க. இது எபவ் 55 பாருங்களேன்.
360 தான் வருது நம்ம ரகங்க. இது என்ன மரம் அப்படின்னா அப்படியே கீழே வந்தாங்க பெரிய தோப்பில். இது வந்து 40 வயசு ஆன மரம்ங்க. 40-45க்குள்ளே தான் இருக்கும். அது வந்து சுத்துக்காலில் இருந்த பெரிய மரம். இது வந்து 40 வயசான மரம். பாருங்கள், இது எவ்வளோ வெயிட் வருதுன்னு பார்க்கலாம். இன்னும் வந்து காய் போடலை அப்படின்காட்டி எல்லா மரத்துக்கடியிலையுமே காய் கிடந்ததுங்க. அதனால காய் மட்டை எடுக்கிறதுக்கு ஈஸியாக போச்சு. அந்த தோப்பில் மாதிரிக்கு தொலாவ வேண்டியது இல்லை, காய்கள் நிறையா கிடக்குது. சரி, இதையும் காமிச்சிடலாமே அப்படிங்கிறக்காக இதில் ஒன்று மட்டை எடுத்தேங்க. இது வந்து 40 வயசான மரத்தோட காய்ங்க. பார்க்கலாம் இதில் எவ்வளோ வருது அப்படின்னு, ஏஜ் டிஃப்ரெண்ட்டில் எவ்வளோ கிலோகிராம் மாறுது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன். எல்லா மரத்துக்கடியிலையுமே காய் உளுந்துருக்கு. நீ காய் போட வருவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மரத்துக்கு எடுத்துட்டாங்க மட்டை. இதையும் பார்த்துடலாம். இது எபோவ் 40ங்க. பாருங்களேன் இது எவ்வளோ வெயிட் வருது அப்படின்னு. இருக்கிறதுலையே வந்து ஆழியார் தான் பெருசாக தெரியுதுங்க மட்டை எடுத்ததுக்கப்புறம். 0 வச்சாச்சு. வெயிட் பாருங்களேன். 10 வருஷம் அந்த மரத்துக்கும் இந்த மரத்துக்கும் ஏஜ் டிஃப்ரென்ஸு 470ங்க. அது 350 சம்திங் வந்ததுங்களா, இது 470, 100 கிராம் எச்சு வருதுங்க அதை விட. பாருங்களேன், 470. சரி, ஓகே. அடுத்து இது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய தோப்புக்குள்ளே வந்து பாதி வந்து முதல்லையே வச்சுட்டாங்கங்க. எங்கள் தோட்டத்து கன்றுகளை போட்டு முளைக்க வச்சு எடுத்துட்டாங்க. கண்ணு பத்தலை, அப்போ போய் யாரும் வாங்கிட்டு வர சுச்சுவேஷனில் இல்லை அப்படின்னுங்காட்டி அப்போ தோட்டம் தோட்டமாக வந்து டெம்போவில் கொண்டு வந்து விற்பாங்கங்க. ஆந்திரா கன்று, கர்நாடகா கன்று அப்படின்னு. இதில் வந்து ஆந்திரா கன்றுன்னு சொல்லி டெம்போவில் கொண்டு வந்தவங்க விற்றாங்க. அதில் வந்து ஒரு 150 கன்று வாங்கி வச்சுருக்காங்க. அப்போது அந்த மரத்துக்கு காய்ங்க இது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயும் வந்து கொலைகளில் தனியாக காயாக தெரியுதுங்க. குறைஞ்சது இதுலேயும் 30 காயெல்லாம் இருக்கலாம். இது வந்து எவ்வளோ வருஷம் அப்படின்னீங்கன்னா 5 வருஷம் ஆன மரங்க இந்த மரம். இதுலேயுமே வந்து கொலைக்கு 30 காயெல்லாம் இருக்குங்க. ஒவ்வொரு மரத்தில் வந்து காய் கம்மியாக இருக்குது, ஒவ்வொரு மரத்தில் காய் அதிகமாக இருக்குது. பொதுவாகவே வந்து தோப்புல வந்து நம்ம 70 மரம் இருக்குது அப்படின்னா எல்லா மரமும் ஒன்றை கண்ட மாதிரி காய் பிடிக்காதுங்க. அது நம்ம ரகத்தை சொல்ல முடியாது. அந்த நேர் இருக்கிற மண்ணா இல்லை வந்து நம்ம பராமரிப்பு முறைகளான்னு தெரியல, எல்லா மரமுமே ஒரே மாதிரி காய் இருக்காது. இது வந்து ஆந்திரா ரகம், டெம்போவில் கொண்டு வந்து வீட்டில் கொடுத்தவங்க கிட்ட வாங்கி வச்சது. இது எவ்வளோ வெயிட் வருது அப்படின்னு பார்த்துடலாங்க. பாருங்களேன், மட்டை எடுத்தாச்சு.
555 வந்ததுங்க. பாருங்களேன், இது வெயிட் பரவாயில்ல. 15 வயசு ஆன மரம்ங்க. கொலைக்கு வந்து குறைஞ்சது 30 காயெல்லாம் இருக்குது. இது வெயிட் ஓகேங்க, நல்லா இருக்குது. இதுவுமே ஆலியாரும் வந்து வெயிட் அதிகமாக இருக்குது. மீதி எல்லாமே வந்து 500க்குள்ளே வருதுங்க. 400க்கு மேலே 500க்குள்ளே வருது. பாருங்களேன், எல்லா ரகத்துலேயும் ஒன்று ஒன்று எடுத்துட்டேன், வெயிட் போட்டுட்டேன். எப்படியோங்க ஒரு வாரத்துக்கு வந்து நான் தேங்காவை வீட்டுக்கு மட்டை வாங்குற வேலை மிச்சம் அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு எல்லா தேங்காயும் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டேங்க. பாருங்களேன். சரி, இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஆவரேஜாக எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டுங்க. நம்ம ஆவரேஜாக நான் சொன்ன மாதிரிக்கு 500 550 கிராம் வருங்க ஒரு காய்க்கெல்லாம். ஓவரால் வெயிட் போட்டு பார்த்தோம் அப்படின்னா 13 கிலோ வந்ததுங்க. ஜீரோ அமுத்தாமல் வச்சுட்டோம். ஆனால் கடையில் இருக்கிறவங்கெல்லாம் எப்படி வந்து கரெக்டாக வெயிட் போடுறாங்கன்னு தெரியல. நம்ம ஒரு காய்க்கே 50 தடவை வந்து அந்த தராசையும் அந்த காயையும் கழட்டி கழட்டி மாட்ட வேண்டியது இருக்குங்க. 13.85 வருந்ததுங்க. சரி ஓகே அப்படின்ட்டு கிளம்பிட்டேங்க. பாய்.